இந்துக்களை வன்முறையாளர்கள் என்று கூறும் ராகுல் காந்தி தமிழகத்தில் இருந்து ஹிஸ்புத் தஹீர் இயக்கத்தை சேர்ந்தவர்கள் கைது செய்யப்பட்டது குறித்து ஏன் பேசவில்லை என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கேள்வி எழுப்பியுள்ளார். திங்கட்கிழமை நடந்த மக்களவை கூட்டத்தில் பேசிய காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி, பாஜகவினர் உண்மையான இந்துக்களே அல்ல, அவர்கள் வன்முறையாளர்கள் என்று பாஜகவை சரமாரியாக விமர்சித்திருந்தார். ராகுலின் பேச்சுக்கு பிரதமர் மோடி உட்பட மத்திய அமைச்சர்கள் பலரும் கண்டனம் தெரிவித்திருந்தனர். இது குறித்து தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை வெளியிட்டுள்ள பதிவில், எப்பொழுதும் போல தேர்தலுக்கு பின் காங்கிரஸ் கட்சி தனது உண்மை நிலையை வெளிப்படுத்தி வருகிறது. கடந்த வாரம் செங்கோல் குறித்து விமர்சித்த இண்டி கூட்டணி இன்று சிறுபான்மையினரை மகிழ்விக்க வெகு தூரம் சென்றுள்ளது. இந்துக்களை வன்முறையாளர்கள் என்று பேசியதற்கு ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்க வேண்டும். இது போன்ற இழிவான கருத்துக்களால் இந்நாட்டின் பெரும்பான்மையான மக்கள் தொடர்ந்து அவமதிக்கப்படுகின்றனர். எந்த தோல்வியும் இண்டி கூட்டணியின் ஈகோவை அடக்காது என்று விமர்சித்துள்ளார். இந்துக்களை வன்முறையாளர்கள் என்று கூறிய ராகுல் காந்தி ஜூன் 30ஆம் தேதி அடிப்படைவாத அமைப்பான ஹிஸ்புத் தஹீர் இயக்கத்திற்கு வேலை செய்த 2 பேரை தமிழகத்தில் இருந்து NIA கைது செய்தது குறித்து ஏன் பேச மறுக்கிறார் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். மேலும் இளைஞர்களுக்கு மூளைச்சலவை செய்து அவர்களை அடிப்படைவாத அமைப்பில் சேர்க்க முயன்றவர்கள் கைது செய்யப்பட்டது குறித்து திமுகவும் காங்கிரஸ் கட்சியும் பேசாது, அவர்களுக்கு நாட்டின் பாதுகாப்பை விட சிறுபான்மையினரின் வாக்கு வங்கியே முக்கியம் என்று அண்ணாமலை கடுமையாக சாடியுள்ளார்.